வணக்கம். ஜூன் 2025. அஜய் அவர் வீட்டுக்குள்ளே வராரு. கதவை தட்டிக்கிட்டே சுசீலா சுசீலா அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே வராரு. சுசீலா வந்து காணோம், ஒய்ஃப் அவங்க காணோம். அவங்க அப்படியே பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கிச்சன் கிட்ட அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாங்க. பார்த்தாலே தெரியுது அவங்களுக்கு உயிர் இல்லை அப்படின்ட்டு. இவர் அப்படியே அலறி அடிச்சு கலங்கி அழுகுறாரு. இந்த சத்தம் கேட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ஓடி வந்துடுறாங்க. ஏன்னா இவர் ரொம்ப செல்வாக்கான ஒரு ரொம்ப நல்ல ஃபேமிலி இவங்க, அந்த அஜயோட ஃபேமிலி. அஜய்க்கு 70 வயசு இருக்குங்க. இவர் சத்தம் போட்டு அழுகிறது கேட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து இவரை சமாதானப்படுத்தி போலீஸுக்கு அதில் ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. போலீஸ் டீமும் வருதுங்க. போலீஸ் டீம் வந்து விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 2 கப்பு டீ குடிச்ச மாதிரி 2 கப்பு அங்கே இருக்கிற அதை பார்க்குறாங்க. அப்புறம் அஜய் கிட்ட கேட்குறாங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் பாருங்க, ஏதாவது மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கன்னு பார்க்குறாங்க. அஜயும் வீட்டுக்குள்ள எல்லாம் பீரோக்குள்ள இந்த மாதிரி அவர் பணம் வச்சிருக்கிறது தெரியும் தானே, அவர் போய் பார்க்குறாரு. அப்புறம் வந்து சொல்றாரு, ஒரு தோராயமா ஒரு 8 லட்சம் ரூபாய் என்னுடைய நகை, அவன் ஒய்ஃப் போட்டிருந்த நகை, கேஷ் எல்லாம் வச்சிருந்தோம், அதெல்லாம் சேர்த்து ஒரு 8 லட்சம் ரூபாய் வருங்க, அதை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, ராபரி வித் murder இல்லைங்களா, நகைக்காக பணத்துக்காக ஒரு கொலை நடந்திருக்குன்னு FIR பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிப்பாங்க அல்லவா. அப்போ ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கிறது வந்து அஜய் பெரியவர், அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆமா இத்தனை பேர் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு பெரிய பையன் இருந்தா கல்யாண் சிங், அவனுக்கு ஒரு ஒய்ஃபு, அவ பேர் பூஜா, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட பர்த்டேக்காக தான் நான் குவாலியர் போயிருந்தேன். போயிட்டு அங்கே நைட் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு நான் வரும்போது தான் இப்படி என்னுடைய ஒய்ஃப் இறந்து கிடக்கிறத பார்க்குறேன் அப்படின்னு அஜய் சொல்றாரு. இப்போ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரியுதுன்னு கேட்டால், இந்த சுஷீலாங்கிற அந்த அம்மாவுக்கு 60 வயசு. அந்த அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் மயக்க ஊசி போட்டு மயக்க அடிச்சதுக்கு அப்புறம் கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்கங்கிறது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரியுதுங்க போலீஸ்க்கு. அப்போ அக்கம் பக்கத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் விசாரிக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது என்ன தெரியுதுன்னா, ஒரு பைக்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்தாங்கங்கிறது நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஒரு பைக் நம்பரை யாரும் நோட் பண்ணல. அவங்க அந்த வந்தவங்களையும் யாருக்கும் தெரியல, இது வரைக்கும் அவங்க பார்த்ததில்ல. வந்தாங்கன்னு மட்டும் சொல்றாங்க. நிறைய பேர் அவங்கள பார்த்துருக்காங்க. அது நைட்டு வேற. அப்ப இதையும் போலீஸ் நோட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த செல்போன் டவர் வச்சு தான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த செல்போன் டவர்ல நம்ம எந்த டைம்ல எங்க இருந்தோம் அப்படிங்கிறது காமிக்கும்.
அப்போ அந்த செல்போன் டவர் வச்சு பார்க்குறப்ப இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட செல்போனும் வச்சு பார்க்குறப்ப இவங்க ஃபர்ஸ்ட் பையன் கல்யாண் சிங், அவங்களுடைய ஒய்ஃப் பூஜா, அவங்களுடைய அக்காவும் அக்கா வீட்டுக்காரருடைய அந்த மொபைல் டவர் வந்து இந்த சுஷீலா அம்மா, இந்த இறந்த அம்மா வீட்டு பக்கத்துல காமிக்குதுங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க போலீஸு. நீங்க அந்த கொலை நடந்த அன்னைக்கு எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப, நாங்க எல்லாரும் என்னோட தங்கச்சியோடைய குழந்தையோட பர்த்டே இருந்தது குவாலியர்ல, நாங்க எல்லாரும் அங்கதான் இருந்தோம். இந்த கொலை நடக்கிறது வந்துங்க உத்தரப்பிரதேஷ்ல, அது ஒரு சின்ன கிராமங்க, குன்ஸ்ஹாரியா வில்லேஜ், ஜான்சி டிஸ்ட்ரிக்ட், உத்தரப்பிரதேஷ். ஆனா இந்த பூஜாவோட அக்கா என்ன சொல்றா, நான் வந்து என் தங்கச்சியுடைய பொண்ணுடைய பர்த்டேக்காக குவாலியர்ல செலிப்ரேஷன்ல இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனா போலீஸ் எவிடன்ஸோட காமிக்கிறாங்க, உங்க ரெண்டு பேருடைய மொபைல் டவர் லொகேஷன் இந்த டைம்ல இங்க காமிக்குது அப்படின்னு அந்த கொலை நடந்த வீட்டு பக்கத்துல இருக்கிறது காமிக்கிறது சொல்றாங்க. அப்புறம் போலீஸ் முறையில விசாரிப்பாங்க இல்லைங்களா, விசாரிக்கிறப்ப எல்லாம் எல்லா உண்மையும் தெரிய வருதுங்க. இது நடந்த கதை யூபியில இப்படியெல்லாம் கூட ஒரு பொண்ணு செய்வாளா அப்படிங்கிறதாங்க இதுல ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இப்போ அந்த பூஜாவோட அக்கா சொல்ற கதை, நானும் பூஜாவும் எங்க அப்பா அம்மாவுக்கு ரெண்டே பெண்கள். அதுல பூஜா வந்து எனக்கு தங்கச்சி, நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன். பூஜா வந்து படிக்கிறதுல நல்லா இருப்பா, அழகா இருப்பா, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகு. அப்போ அப்பா அம்மா இவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க, நிறைய பணமும் கொடுப்பாங்க செலவு பண்றதுக்கு. அப்போ இந்த பொண்ணு ரொம்ப லாவிஷா செலவு பண்றா. அப்படியே இருக்கிறப்ப ஒரு ரயில்வே எம்ப்ளாயிய ரமேஷ், அவர் பேர் ரமேஷ் பார்க்குறா. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப அட்டாச்சு ஆயிடுறாங்க, லவ் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பூஜா காலேஜ் அப்பதான் போயிருக்கிறா, அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இந்த ரமேஷை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக தான் போகுது. அப்புறம் இவளுடைய அந்த லாவிஷ் செலவு இந்த ரமேஷ்னால கட்டுப்படுத்த முடியல. இந்த பொண்ணு திருப்பி திருப்பி பணம் கேட்குறா, என்கிட்ட பணம் இல்லை, இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்து இந்த பொண்ணு என்ன சொல்றா, எனக்கு செலவுக்கு நீங்க பணம் கொடுக்க முடியலையா, அப்ப என்ன நீங்க டைவர்ஸ் பண்ணுங்கிறா. ரொம்ப ஈஸியா சொல்றா. ஆனா அந்த ரமேஷ் அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, எங்க அப்பா அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலான்ட்டு அந்த ரமேஷ் சொல்றாருங்க. அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லைங்களா. ஆனா இந்த பொண்ணு என்ன பண்றா, எனக்கு நீங்க டைவர்ஸ் கொடுக்கலையா, நான் வந்து பாக்குறத பாத்துக்கிறேன்ட்டு இந்த பொண்ணு ஒரு கொலையாளிய ஹையர் பண்றாங்க, வாடகைக்கு எடுத்து, நீ வந்து என் ஹஸ்பண்டை நீ தீர்த்து கட்டிரு அப்படின்னு ஒரு பணமும் கொடுத்து அந்த கொலையாளியை ஏற்பாடு பண்ணிடுறா. அந்த கொலையாளியும் இந்த ரமேஷை ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல ஷூட் பண்றாங்கங்க. கன் ஷூட் நடக்குது. ஆனா அதிர்ஷ்டவசமா இந்த ரமேஷோடைய அந்த ஆயுஸ் ரொம்ப கெட்டினாலே என்னவோ அவருக்கு ஷோல்டர்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு காயத்தோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு. ஆனா உயிர் பயம் இல்லாம அவர் பொழைச்சு வந்துடுறாருங்க.
ஆனால் அதுக்கப்புறம் இந்த கொலை, இந்த மாதிரி ஷூட் அவுட் பண்ணுறவங்கெல்லாம் கிரிமினல் லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா போலீஸு, அது அவங்க ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி அந்த கொலையாளியை பிடிச்சிடுறாங்க. அந்த ஷூட் பண்ணவனை அவங்ககிட்ட கேட்டால் அவன் சொல்கிறான், இந்த பூஜா தான் எனக்கு பணம் கொடுத்து தன்னுடைய ஹஸ்பண்டை கொலை பண்ண சொன்னான் அப்படிங்கிற அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. அந்த கொலையை ஷூட் அவுட் பண்ணையும் இந்த பூஜாவையும் ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் இருக்கிறா. ஜெயிலில் அப்படியே கேஸ் நடந்துட்டு இருக்கும்போதே பெயில் அப்ளை பண்ணி வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. அப்பா அதுக்குள்ளே அவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறா. அக்கா வீட்டில் அவ்வளோ ஒரு கஷ்டம், பஞ்சம், ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இந்த கேஸ் விஷயத்துக்கெல்லாம் அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியல பணம். அதனால அவங்க கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணே யோசிக்கிறா, நம்ம ஜெயில் இருக்கும்போது நம்மளை ஒருத்தரை வந்து அடிக்கடி பார்ப்பாங்க இல்லையா, அவரை நம்ம மீட் பண்ணி பேசலான்ட்டு கல்யாண் சிங்குங்க அவர் பேர். அவர் ஆக்சுவலாக ஒரு கிரிமினல் தான். அவர் சந்திச்சு இந்த பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணாவே பேசுகிறா. அவரும் ஓகேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட கேட்குறாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா அதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா ரெண்டு பேரும் வெவ்வேறு கம்யூனிட்டிங்க, ஒத்துக்கல. அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்கிறா, சரி நம்ம லிவிங் டுகெதராக இருக்கலாம், ஒன்றாவே இருந்துக்கலாம் கல்யாணம் பண்ணாமல் அப்படின்ட்டு அந்த கல்யாண் சிங்கு கூட ஒன்றாவே இருக்கிறா. இருக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம இந்த கேஸ்லேருந்து வெளியில் வரணும் தானே. அப்போ இந்த கல்யாண் சிங் என்ன பண்ணுறான், நேராக அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல ரமேஷ் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறேன். நான் இந்த மாதிரி பூஜா அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கிருங்க, உங்களுக்கு நான் பணம் தர்றேன் அப்படின்னு அந்த காலம் ரொம்ப வேஸ்ட்டாக போகுதுங்கிற ரீசனை சொல்லி ரமேஷும் நமக்கு பணம் கிடைக்குது, நமக்கும் அலைச்சல் கம்மியாகுது, நம்மளை விட்டால் போதும் சாமின்ட்டு அவனும் இந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கிடுறான். பூஜா ரிலீஸ் ஆயிடுறா. பூஜா மேலே கேஸ் இல்லை இப்போ. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, கல்யாண் சிங் கூட லிவிங் டுகெதராக இருக்கிற 6 வருஷம் ஒன்றா போகுது. அதுக்கப்புறம் ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இந்த கல்யாண் சிங் இறந்துடுறாங்க. கல்யாண் சிங் இறந்த உடனே இந்த பொண்ணுக்கு திருப்பியும் இப்போ நிர்கதி ஆயிட்டா, யாரும் இல்லை. ஏன்னா அவனோட சம்பாத்தியத்துல குடும்பம் நடந்தது, இப்போ அவனும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. இவளுக்கு லைஃபை ரன் பண்றதுக்கு பணம் இல்லை. திருப்பி அக்கா கிட்ட போறா. அக்கா கிட்ட அதே நிலைமை தான். என்ன பண்றதுன்னு தெரியாம திருப்பியும் அவளா யோசிச்சு அவளா இந்த கல்யாண் சிங்கோட அப்பா அம்மா கிட்ட வரா. அவங்க பேரு அஜய் அண்ட் சுஷீலா. அஜய்க்கு 70, சுஷீலா அம்மாக்கு 60 வயசு. ரெண்டு பேர்கிட்டையும் வந்து தன் நிர்கதியா இருக்கிறேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு அவங்க அவ்வளோ பெருந்தன்மையா இந்த பொண்ணை ஃபேமிலிக்குள்ள சேர்த்திடுறாங்க.
இந்த கல்யாண் சிங் இறந்து போனார் இல்லையா, அவருக்கு ஒரு தம்பி இருக்காரு, அவர் பேர் சந்தோஷ். அவங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க ராணி. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. இப்படி ஒன்னா இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன சொல்றா, அவங்க அப்பா அவங்க மாமனார் மாமியா கிட்ட, நான் இந்த மாதிரி என்னோட படிப்பு டிஸ்கண்டினியூ ஆயிருச்சு, என்னை காலேஜில் சேர்த்தி விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவங்களும் இந்த பொண்ணை படிக்கட்டும் அப்படின்ட்டு காலேஜில் சேர்த்தி விடுறாங்க. கொஞ்ச நாள் போன உடனே பார்த்தீங்கன்னா கோவிட் 2019ல் ஆரம்பிச்சது இல்லைங்களா, அந்த கோவிட்னால காலேஜெல்லாம் சாத்திடுச்சு. இவளால் கண்டினியூ பண்ண முடியல, எஜுகேஷன் பாதியில் நிற்கிது. வெளியில் வந்துடுறா, காலேஜ் வந்து வெளியில் வந்துடுறா. அப்போ என்ன ஆகுது, வீட்டில் எந்நேரமும் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன். சந்தோஷம் இருக்காரு. சந்தோஷுக்கும் இந்த பூஜாவுக்கு மேலே பிரியமாயிருது. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ கர்ப்பவதி ஆயிடுறா. இந்த பூஜா கர்ப்பவதி ஆனோடனே, ப்ரெக்னென்ட் ஆன உடனே அந்த ராணி ரொம்ப ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. தன்னோட புருஷன் இப்படி நடந்துக்கிறது, சந்தோஷம் நடந்துக்கிறது பெரிய பிரச்சனை பண்றா அந்த பொண்ணு. நான் இங்க இருக்க மாட்டேன், நான் எங்க வீட்டுக்கு தான் போறேன்ட்டு அவ போயிடுறா. That is சந்தோஷோட ஒய்ஃப் ராணி. சந்தோஷுக்கு இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, எனக்கு பூஜா இருக்காளே போதுங்கிற மாதிரி அவனும் பேசாம இருக்கிறான். தன்னோட ஒய்ஃபை போனதை அப்படியே விட்டுறான், அவனும் விட்டுறான். இந்த பூஜா குழந்தை பிறக்குது. குழந்தை கொஞ்சம் ஒரு 1 இயர் ஆன உடனே இவ திருப்பியும் ஆரம்பிக்கிற பிரச்சனை எப்படின்னா, சொத்தை பிரிங்க, அதாவது என்னுடைய என் கூட ஒன்றா இருந்த நான் கல்யாண் சிங்கோடைய பாகமும் எனக்கு வேணும், இப்போ உங்களோட ரெண்டாவது பையன் சந்தோஷோடைய குழந்தை நான் பெற்றிருக்கேன், அவருடைய பாகமும் எனக்கு கொஞ்சம் வேணும், அதாவது சொத்துல முக்கால் வாசி இவளுக்கு எழுதி கொடுக்கணுங்கிற மாதிரி பிரச்சனை பண்றா. அப்போ இதை யாராலுமே ஒத்துக்க முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றதுன்னு இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்பதான் இந்த சுஷீலா அம்மா, அந்த அம்மாக்கு மாமியாக்கு கொஞ்சம் டவுட் வருது இவ மேல. இந்த பொண்ணு பப்பம் பணம் பணம் பணம்னே இருக்காளே, அப்ப இத்தனை சொத்தும் இவளுக்கு நிறைய நல்ல புலன்கள் இருக்கு, வீடு இந்த மாதிரி நிறைய இருக்கு, இத்தனையுமே இவ பேர்ல எழுதி கொடுக்கறது எப்படி அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு டவுட் வருது. அப்ப இருந்து இந்த அம்மாக்கும் இந்த பூஜாக்கும் பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பொண்ணு என்ன பண்றா, அம்மா மாமியா தானே பிரச்சனை பண்றா, மாமியாவை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்றா. இவளுக்கு ஜஸ்ட் 29 வயசுங்க, என்ன மாதிரி அந்த பொண்ணு யோசிச்சிருக்கா பாருங்க. மாமியாவை தீர்த்து கட்டலான்ட்டு இப்ப ஹையர் பண்ண வேண்டாம், வாடகை கொலையாளி வச்சாதானே தன் மேல கண்டுபிடிக்கிறாங்க, அதனால நேரா அக்கா வீட்டுக்கு போறா. குவாலியருக்கு போய் அக்கா வீட்டையும் அக்கா வீட்டுக்காரர்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றா. எங்க மாமியாவை தீர்த்து கட்டுங்க, சொத்துல பாதி தரேன், 50% உங்களுக்கு சொத்துல பாதி தரேன் அப்படின்னு அவங்களையும் பிரெயின் வாஷ் பண்றா. அவங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கிறனால இவ சொல்ற ஆஃபரை அவங்க எடுத்துக்கிறாங்க.
அவங்க இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த பூஜாவுடைய குழந்தையுடைய பர்த்டே சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி குவாலியரில் இருக்கிற மாதிரி ஒரு அலிபி கிரியேட் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நைட்டில் பைக்கில் இந்த சுஷீலா அம்மா இருக்கிற யூபிக்கு வந்து கதவை தட்டியிருக்காங்க. அந்த அம்மாவும் தன்னுடைய மருமகளுடைய அக்காவும் அக்கா வீட்டுக்காரர் தானே யதார்த்தமாக கூப்பிட்டு டீ வச்சு கொடுத்து சகஜமாக பேசிகிட்டு இருக்கும்போதே இன்ஜெக்ஷனில் மயக்க ஊசி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க சுஷீலா அம்மாவுக்கு. பாவம் அந்த அம்மா மயங்கி விழுந்ததுக்கப்புறம் கழுத்தை நெரிச்சு கொன்று ராபரிங்கிற மாதிரி நாடகம் ஆடியிருக்காங்க. வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கலைச்சி போட்டு பணத்தையும் இந்த அம்மா மேலே இருந்த நகையையும் எடுத்துட்டு இவங்க எஸ்கேப் ஆயிருக்காங்க. எகெயின் பேக் டு குவாலியர், அந்த ஃபங்க்ஷன் நடக்குது இல்லைங்களா, பர்த்டே ஃபங்க்ஷன், அங்கே போய் அட்டன் பண்ணுறாங்க. இதை போலீஸ் வந்து இந்த டவர் லொக்கேஷன் மூலமாக இவங்க கண்டுபிடிச்சோன்னே இது எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது இதுக்கு எல்லாமே மூல காரணம் பூஜா தான் அப்படிங்கிறதும் இவங்க வாய்மொழியினால தெரிஞ்சு பூஜாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க அக்காவையும் அக்கா வீட்டுக்காரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கேஸ் நடந்து இப்போ 3 பேருக்குமே ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்குங்க. ஆயுள் தண்டனை கிடைச்சி இப்போ அவங்க ஜெயிலில் தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூஜாவோட குழந்தை சந்தோஷ், சந்தோஷோட ஒய்ஃப் ராணி திருப்பியும் அவங்க ஹஸ்பண்ட் கூடயே வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க குழந்தை இந்த அஜய், இந்த சந்தோஷோட அம்மா, இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியாக எகெயின் யூபியில் இருக்காங்க. இந்த பூஜாங்கிற 29 வயசான இந்த பேராசை பிடிச்ச இந்த பெண்ணால் ஒரு குடும்பமே நிர்கதி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆனால் இப்போ இன்னொரு கேஸும் விசாரணை நடக்குதுங்க. அவளுடைய அந்த கல்யாண் சிங் அப்படிங்கிற அந்த செகண்ட் ஹஸ்பண்டை இவ தான் ஆளை வச்சு கொன்னிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸை திருப்பி இப்போ ரீ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க யூபி போலீஸ். அதனுடைய இன்வெஸ்டிகேஷன் ரிசல்ட் இன்னும் வரலைங்க. அது வந்து அந்த கேஸோடைய விதி வரும்போது தான் இவளுக்கு இன்னும் இருக்கா punishment இருக்காங்கிறது தெரியும். அதாவதுங்க, எப்படி ஒரு பெண் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இந்த சின்ன பொண்ணு 29 வயசே ஆன இந்த பூஜாங்க. அக்கா ஃபேமிலியும் நடுத்தரவு கொண்டு வந்துட்டா, அந்த குழந்தைங்க இப்போ ஆதரவு இல்லாமல் இருக்காங்க. இவளுக்கு அப்பா அம்மாவும் இல்லை. இப்போ மாமியாவும் கொலை பண்ணிட்டா, ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கா. இது என்ன விதமான கிரிமினல் மைண்ட் பாருங்களேன், எப்படியெல்லாம் இருக்காங்க நமக்கு இடையில. இந்த அழகு மட்டுமே நம்ம நம்பக்கூடாது. இந்த அழகுல எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குங்கிறதும் இந்த நடந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். ஓகேங்க, பாய், thank you.